அசைக்க முடியாத ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய வாராகி அம்மன் ராசி பலன் சார்பாக வணக்கம் நமக்கெல்லாம் என்னைக்கு தான் ஒரு நல்ல காலம் பிறக்குமோ நம்மளும் நாளும் பொழுதும் கடவுளை நினைச்சுக்கிட்டு வாழ்க்கை அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கோம் கடவுள் கொடுக்குற கஷ்டத்துல இருந்து வெளியே வரதா இல்ல கூட இருக்கிறவங்க பண்ற சூழ்ச்சியில இருந்து நம்ம வெளியே வரதா நாள் மற்றவங்களுடைய தொந்தரவாளிய வாழ்க்கை வந்து ரொம்ப ரணரணமா போயிட்டு இருக்கு இப்படி எல்லா ராசியுமே ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்போம் ஆனா ஏதோ ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்குங்க ஆன்மீகத்தை முழுமையா நம்ப கூடிய எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது பிறக்க போகுது கடவுள் நமக்கு துணை வருவாரு கடவுள் நமக்கு நல்ல வழியை காட்டுவாருன்ற நம்பிக்கையோட தான் நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம் ஒன்னும் இல்ல ஒரு தெளிவுல நடந்து போனாலே சரி அங்க ஏதாவது ஒரு தெய்வத்துடைய படத்தை பார்த்தா கூட சரி கடவுளே அப்படின்னு தான் போவோம் இப்படி ஆன்மீகத்தை நம்புறவங்க எல்லாருக்குமே இறக்க குணம் ஜாஸ்தி ஒண்ணு தனிமையில உட்காந்துக்கிட்டு நம்மள நம்மளே நொந்துப்போம் இல்லையா ஏதாவது ஒரு கடவுள் கிட்ட போயிட்டு குமுறி குமுறி அழுது தீத்துருவோம் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா காட்டிக்க மாட்டீங்க நாலு சொத்துக்குள்ள உட்காந்து அழுவிங்க ஒருவேளை நம்ம தலையில என்னதான் எழுதியிருக்காரோ நம்ம வாழ்க்கை பயணம் தான் என்ன நம்ம வாழ்க்கைக்கான பலன் தான் என்ன அப்படின்னு யோசிப்போம் சோ அதற்கெல்லாம் பதில் தரக்கூடிய விதத்தில் தான் இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது பொதுவாவே பன்னிரெண்டு ராசி அப்படின்னு தான் நமக்கு தெரியும் அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் தனிப்பட்ட பலன்கள் இருக்குங்க பொதுவாக மேஷ ராசி அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம இப்போ ஒரு வீடியோ பதிவு பண்றோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு ஒரு சில சொல்றாங்க இல்ல இல்ல இதெல்லாம் எனக்கு செட் ஆகலை நீ சொல்றது உண்மை இல்ல சொல்லுவீங்க அதுல கூடிய நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கு அவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் இருக்குங்க சோ அதற்கு ஒரு தெளிவு ஓ நம்ம வாழ்க்கைங்கிறது இப்படிதானா இந்த நட்சத்திரத்துல பிறந்த நமக்கு இப்படிதானா வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு தெளிவு கிடைக்கும் அத தீர்க்கக்கூடிய தான் இந்த வீடியோ பதிவு இருக்க போகுது பொதுவாவே ஜோதிட சாஸ்திரத்தை வச்சு நீங்க பாக்குறப்போ நவகிரங்கள் எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதை விட ரொம்ப முக்கியமானதுனாக்க இந்த நட்சத்திரங்கள் ஒருவர் வந்து பிறக்கிறாரா அவருடைய நட்சத்திர அடிப்படையில் தான் அவருடைய ஜாதகமே எழுதப்படுது பொத்தாம்பொதுவா இந்த வந்துட்டு ராசியை வச்சு எல்லாம் ஜாதகம் பார்க்க முடியும் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் தான் மெயினா வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் நட்சத்திரங்கள் இருக்கு அவங்களுடைய ஆளுமை இருக்கு நம்முடைய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் நட்சத்திரங்களை ஒட்டியே தான் வந்துட்டு நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம் இதிகாசமா இருக்கட்டும் புராணமா இருக்கட்டும் இலக்கியங்களா இருக்கட்டும் நட்சத்திரங்கள் எல்லாத்த பத்தின குறிப்புகளும் அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கு அப்பதான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை நம்ம சொல்ல முடியும் மொத்தமா இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்கள் இருக்கு இல்லையா ஒவ்வொரு நட்சத்திர தொகுதியும் ஒன்றுக்கும் மேற்பட்ட நட்சத்திரங்களை வச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான்கு பாதங்கள் இருக்கு ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒவ்வொரு பாதத்துக்கும் நவாம்ச அடிப்படையில ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு பாதங்களுக்கும் நான்கு கிரகங்களும் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய அதிபதியான கிரகம் அந்த நட்சத்திரம் எந்த ராசியில இடம்பெற்று இருக்கு அந்த ராசிக்கு உரிய கிரகம் நட்சத்திரத்துல நான்கு பாதங்களையும் மூன்று மூன்று கிரகங்கள் ஆட்சி செய்யுது இத அடிப்படையா வச்சு ஜோதிடத்துல எந்த மாதிரியான பலன்களை சொல்ல முடியும் இதுதாங்க இந்த வீடியோ பதியோடைய முக்கிய நோக்கம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம் ஓகே நீங்க சொல்றது கொஞ்சம் எனக்கு செட் ஆகுது ஆனா மத்ததுல மாறுபட்டு இருக்கே காரணம் இதுதான் மேஷ ராசி பொது பலன்கள் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பாதங்கள் இப்படி உற்பத்தி அதிகமா போகுது அதை நம்ம விரிவை பார்க்கிறப்பதான் கரெக்டு இதுதான் நமக்கு சூட் ஆகுது அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும் அதை அடிப்படையாக வைத்து இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரக்கான பலன்களை தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவு பார்க்கலாம் பன்னிரெண்டு ராசியில முதல் ராசி மேஷம் ராசி மேஷ ராசியில முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கான பலன்களை தான் இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம் அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா உங்களுடைய அதிபதி கேது அஸ்வினி நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்துக்கு நவாம்சத்துக்கு அதிபதியும் செவ்வாய் எனவே ஒருவர் வந்துட்டு அஸ்வினி நட்சத்திரத்துல முதல் பாதத்துல பிறந்திருக்காரு அப்படின்னா அவர் வந்துட்டு கேது பிளஸ் செவ்வாய் பிளஸ் செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய ஆளுமைக்குள்ள இருப்பார் அதன்படி அவருடைய வாழ்க்கையில பலன்களும் ஏற்படும் அடுத்துதான் அஸ்வினி நட்சத்திரத்துல இரண்டாம் பாதம் இதுல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னாக்கா அவருடைய நவாம்ச அதிபதி கிரகம் பார்த்தோம்னா சூக்குறேன் எனவே அவருக்கு வந்து கேது பிளஸ் செவ்வாய் பிளஸ் சுக்கரன் ஆகிய கிரகங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்டு தான் இவருடைய பலன்கள் அமையும் இந்த பகுதியில அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் பத்தி தெரிஞ்சுக்கலாங்க பொதுவா நம்ம அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லுவோம்னு வச்சுக்கோங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மன உறுதி மிக்கவங்க எந்த வேலையை கொடுத்தாலும் சரி அதை அவங்க தொட்டுட்டாங்க அப்படின்னாக்கா அதை முடிக்கிறதுல மட்டுமே கவனம் செலுத்துவாங்க சோறு தண்ணி பார்க்க மாட்டாங்க தூக்கம் இருக்காது இரவு பகல் பாராமல் உழைத்து எடுத்த வேலையை முடிக்கிறதுல ரொம்ப மன உறுதி படைச்சவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அஸ்வினின்னு சொல்லுவோம் அசுபதின்னு சொல்லுவோம் மேலும் அறிவு கூர்மை மிக்கவங்க அதாவது தலைப்பு போட்டிருக்கோம் இல்லையா நுண்ணறிவோடு செயல்படக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்துடைய வாழ்க்கை பலன்கள்னு போட்டிருக்கோம் முக்கியமா எந்த காரணத்துக்காகவும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க தலையே போனாலும் தன்மானத்துக்கு ஒரு பங்கம்னாக்க நடக்கவே நடக்காது உசுறு போனாலும் போயிட்டு போகுது அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலயும் முதலிடத்துல இருக்கணும் விருப்பப்படுறவங்க கண்கள்ல எப்பவுமே ஒரு பிரகாசம் இருந்துகிட்டே இருக்கும் இவங்கள பார்த்தா போதும் நல்லா ஒரு பிரைட்டா இருக்காருப்பா அப்படின்னு நமக்கு தோணும் எதை பார்த்தாலும் அதுல ஒரு ஆராய்ச்சி இருக்கும் அவங்க ஒரு விஷயத்த ஏத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா பல ஆராய்ச்சிக்கு உட்பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க ஏத்துக்கிறாங்கன்னு அர்த்தம் அவங்க ஒரு விஷயத்தை வந்துட்டு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது நிறைய நண்பர்கள் இருந்தாலும் சிலர்கிட்ட மட்டுமே நெருங்கி பழகுவாங்க நிறைய நண்பர்கள் ஏன் வராங்க அப்படின்னாக்க இவங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க மற்றவங்க தான் இவங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க மற்ற மொழிகள்லயும் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க ஈஸியா லாங்குவேஜ் கற்றுப்பாங்க இங்கிலீஷோ மற்ற லாங்குவேஜஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் இவங்க ஒரு இடத்துல ஒரு பத்து நாள் விட்டீங்கன்னா போதும் அவங்களோட சூப்பரா இவங்க பேசுவாங்க மேலும் இவங்களோட பணிகள்ல நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பாங்க பெரிய பதவிகள் ஆட்டோமேட்டிக்கா அவங்களை தேடி வரும் பிள்ளைகள் கிட்ட ரொம்பவே அன்போடையும் அரவணைப்போடையும் அவங்க வளர்த்து ஆளாக்குவாங்க அவங்களுடைய மனசுல நல்லெண்ணங்களையும் தர்ம சிந்தனைகளையும் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க முக்கியமா ஆன்மீக பணிகள்ல அடிக்கடி இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பீங்க பிறந்த நீங்க இருக்கவே விரும்புறதுக்கு காரணம் உங்களுடைய உண்மை உங்களுடைய உழைப்பு செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால போலீஸ் இராணுவம் இந்த மாதிரியான துறைகள்ல சிறந்து விளங்குவீங்க ஒரு சிலருக்கு மருத்துவ துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துடைய பலன்களை பார்த்தோம் இப்போ அஸ்வினி நட்சத்திரத்திலேயே இருக்கக்கூடிய நான்கு பாதங்களுடைய பலன்களை பார்த்தோம்னா உங்க வாழ்க்கையுடைய அர்த்தத்தை முழுசா தெரிஞ்சுக்கலாங்க அஸ்வின் நட்சத்திரம் இருக்கக்கூடிய முதல் பாதம் பிரத்யேகமான குணங்களை பெற்றுக்க கூடியவங்க நீங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் நட்சத்திரத்துடைய நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவான் அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்த இவங்க உண்மையிலிருந்து தவறவே மாட்டாங்க தலையே போனாலும் தன்மானத்துக்கு பங்கம் வந்தாக்க தலையை கூட வெட்டிப்பாங்களே தவிர்த்துன்னு சொன்னா இல்லையா அதே மாதிரி உண்மைக்கு மட்டும்தான் அதனால இவங்களுடைய எவ்வளவு இன்னலுக்கு ஆளாலாம் சரி ஏன் இவங்க உசுரே போனாலும் சரி உண்மையை விட்டு விலக மாட்டாங்க சுய உழைப்பாள வாழ்க்கையில முன்னேறக்கூடிய குணம் பெற்றவங்க கோடி ரூபாய் கொடுக்கிற வாப்பான்னு சொல்லல எனக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க உதாசீனப்படுத்திட்டு தன்னோட உழைப்பை மட்டுமே உறுதியா நம்பி வாழக்கூடியவங்க ஆடம்பர செலவுகள் செய்தாலும் நம்பி வந்தவங்களுக்கு உதவி செய்ய தயங்கவே மாட்டாங்க அதாவது இவங்க எல்லாம் எப்படி சொல்லலாம்னாக்க இந்த மருது சகோதரர்கள் பிரிட்டிஷ்காரன் கூப்பிட்டான் இல்லையா யாரு கட்டப்பா உன்னோட தம்பி ஊமதுரை கொடுத்துடுறா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ உனக்கு வந்து நீ என்ன கே சலுகை கேக்குறே குடுக்குறேன்னு சொன்னப்போ அதெல்லாம் முடியாது நீ என்ன எனக்கு கொடுக்கறது ஏன் நாடு இது என்னை நம்பி வந்தவங்களுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளக்காரனுக்கே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு நின்னவங்க அந்த வம்சத்துக்கு இவங்க வந்து ஆட்களா இருப்பாங்க போல ஏன்னா அந்த அளவுக்கு நம்பி வந்தவங்களுக்கு உசுர கொடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க முக்கியமா சின்ன வயசுல இருந்தே அடிக்கடி உடல் ஆரோக்கிய பாதிப்பு இருந்திருக்கும் விளையாட்டு போட்டிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும் அடுத்ததா உடன்பிறப்புகளால அடிக்கடி பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க உன்னா இவங்க சண்டையை இழுத்துட்டு வருவாங்க இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களை தேடி வரும் அதுக்கு நீங்க போய் நின்னுக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க சதா இதே பிரச்சனையா போச்சுப்பா அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும் தான் ஆண் குழந்தைகளே அதிகம் பிறகுங்க உங்களுக்கு வாழ்க்கையில அப்ப அப்போ ஏற்ற இறக்கம் இருந்தாலையும் அடிப்படை வசதிகளுக்கு உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது நட்புக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பீங்க நண்பர்களுக்காக எதையுமே செய்ய தயங்கவே மாட்டீங்க சோ இந்த அஸ்வின் நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கிறது இதுதாங்க உங்களுடைய வாழ்க்கையே இப்படிதான் இருக்கும் அடுத்ததான் அஸ்வின் நட்சத்திரத்தை இரண்டாம் பாதம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதினு பார்த்தோம்னா கேது பகவான் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் நவாம்ச அதிபதி சுக்கர பகவான் அஸ்வின் நட்சத்திர இரண்டாம் பாதத்துல பிறந்த நீங்க களைகள்ல ஆரம்பிக்கவங்களா இருப்பீங்க பெற்றோர்கள் நீங்க கேட்டதை எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க மற்றவங்களை கவரும்படியான தோற்றத்தோட நீங்க வந்து பிறந்திருப்பீங்க எந்த சூழ்நிலையும் உங்க கண்கள்ல ஒரு பிரகாசம் இருந்துகிட்டே இருக்கும் முக்கியமா உயர் கல்விக்கான யோகம் உண்டு அதிகமா படித்தவங்க யாருன்னு பார்த்தாங்க இந்த அஸ்வின் நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க அது இந்த இரண்டாம் பாதம் முக்கியமா வந்துட்டு கல்வியில அதிகமா ஆர்வம் காட்டுவீங்க அதிக நண்பர்களை பெற்றிருப்பீங்க சின்ன வயசுல இருந்தே சொந்த வீடு வாகன வசதிகள் எல்லாமே அமையும் இவங்க வந்து பெரும்பாலும் காதல் திருமணமே செஞ்சுப்பாங்க ஏன்னா இந்த சொன்னல மத்தவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது கண்கள்ல ஒரு கவர்ச்சிகரமான ஒரு ஒளி எப்பவுமே வந்து பிரகாசிக்கிட்டே இருக்கு முக்கியமா பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் அப்படின்ற எண்ணம் வந்துட்டு இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அதனால நிறைய வந்துட்டு டீச் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அதன்படி அவங்களை வளர்க்கவும் செய்வீங்க தாய்கிட்ட அதிக பாசம் கொண்டிருப்பீங்க நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துக்கு இப்படிதான் உங்க வாழ்க்கை முறை இருக்கும் நீங்க இப்படிதான் முதல்ல நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா பொதுவா மீசுவர் ஆசிரியர் குணநலங்கள் நமக்கு தெரியும் அதுல இருக்கக்கூடிய அஸ்வின் நட்சத்திரம் நம்ம எப்படி அதுல பிறந்திருக்கக்கூடிய ஒரு பாதத்துடைய குணங்கள் எப்படி அது தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைச்சிரும் அடுத்த அஸ்வின் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் நவாம்ச அதிபதின்னு பார்த்தோம்னாக்க புதன் பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு கட்டுப்பட்டு நீங்க அதிகாரத்துக்கு அடிப்படைய மாட்டீங்க பாசமா பக பகன் வந்துட்டா பாசம் வேணாம் இதுதான் இவங்களுடைய குணாதிசயம் பாசத்தை காட்டி நீ விஷம் வச்சாலும் சரி அந்த சாப்பாட்டை வந்து அவங்களே சாப்பிட்டுப்பாங்க நீ சொல்லியே கொடு கொஞ்சம் விஷம் வச்சிருக்கம்பா நீ இருக்கிறதுனால எனக்கு பிரச்சனை சாப்பிட்டுருப்பான்னால சாப்பிடுவாங்க ஆனா அவங்களை எதிர்த்து நின்று உங்களால ஜெயிக்க முடியாது இந்த அஸ்வினியோடைய மூன்றாம் பாதத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு திடகாத்திர சக்தி இருக்கு கடவுள் அணுகிறக முழுசா பெற்றவங்க உங்களுடைய குணாதிசயங்களால உங்களை எல்லாருக்குமே பிடிக்குங்க ரொம்ப விருப்பப்பட்டு பழகுவாங்க முக்கியமா உடைய நாசுக்கான பேச்சினால காரியம் சாதிக்கூடிய சாதுரியம் படைத்தவங்க கணிதம் வானவியல் ஜோதிடம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கும் இவங்களுக்கு இதெல்லாம் மூணுமே ரொம்ப சாதாரண விஷயங்கள்ல அந்த அளவுக்கு புத்தி கோர்வம் தான் இதை வந்து கத்துக்க முடியும் இல்லையா பெற்றோருடைய வார்த்தைக்கு மதிப்பு தந்து அதுபடியே நடந்துப்பாங்க இந்த காலத்து பிள்ளைங்களாம் எங்க மதிக்கிறாங்க ஆனா அந்த அஸ்வின் நட்சத்திர மூன்றாம் பாதம் அப்பேற்பட்ட ஒரு பெத்தவங்களுக்கு வந்து மரியாதை மதிப்பு கொடுக்கணும் அவங்களோட சொல்லுல இருந்து தவறாம நடந்துக்கிறவங்க அறிவு பூர்வமாக வாதம் செய்வதில் வல்லவர்களா இருப்பாங்க ஜட்ஜ் வக்கீல் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இவங்களா தான் இருப்பாங்க மற்றவங்க உங்களை தாழ்த்தி பேசுனா அதெல்லாம் நீ கண்டுக்கவே மாட்டீங்க ஏய் நீ பேசினா அந்த மாதிரி ஆயிடுவேனா அப்படின்ற ஒரு குணாதிசயம் மன உறுதி வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையை அடைய ரொம்ப பாடுபடுவீங்க அது அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் திருமணமே செஞ்சு பண்ற ஒரு கொள்கை பிடிச்சவங்க இந்த நட்சத்திரக்காரங்க தான் அதிகமா இருப்பாங்க நினைச்சது நினைச்சு போய் சாதிக்கணும் அதுக்கு நான் சும்மா எல்லாம் கேட்கல நான் அதுக்கான உழைப்பு போடுறேன் அதுக்கான ஒரு நல்ல பாதையை நான் அமைச்சு வச்சிருக்கிறேன் அது வந்து போலி வழியில போய் நான் சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கான வாழ்க்கை துணியை நான் அமைச்சுக்கிறேங்கிறதுல இவங்க உறுதியா இருப்பாங்க ஆனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் இதனால ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அளவற்ற வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் ரொம்பவே எளிமையா தான் இவங்க வந்துட்டு தோற்றம் இருக்கும் அதே மாதிரி யார்கிட்டயும் ஜாதி மதம் பேதம் எதுவுமே இருக்கும் எந்த ஒரு இதுமே வந்துட்டு இந்த இருக்க மாட்டாங்க ரொம்ப வச்சுக்கோங்களேன் தரம் குறையாத தங்கமான குணம் படைச்சவங்க ஒரு அறிஞர்கள் கூடி இருக்கக்கூடிய சபையில கூட அவங்களை விட இவங்களுக்கு கௌரவம் அதிகமா கிடைக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள்ல வித்தைகளை தெரிஞ்சு வச்சிருக்க கூடியும் இந்த நட்சத்திரக்காரன் அடுத்ததான் அஸ்வின் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நான்காம் பாதம் உங்களை வரைக்கும் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் நவாம்சத்துக்கு அதிபதி சந்திர பகவான் இத வச்சு பார்க்கிறப்போ தாய்கிட்ட அதிக பாசம் கொண்டவங்க நீங்கதான் எப்பவுமே பரபரப்பாக காணப்படுவீங்க எப்பவுமே உங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் காரணம் என்ன கவர்ச்சி தோற்றத்திலையும் கவர்ச்சி பேச்சு திறமை நல்லவங்க யாரா இருந்தாலும் சரி உதவி செய்யக்கூடியவங்க சோ இதனால ஆட்டோமேட்டிக்கா ஒரு கூட்டம் உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும் நவீன ரக ஆடை ஆபரணங்களை அணிவதில் ரொம்பவே ஆர்வம் இருக்கும் குடும்ப கௌரவத்தை காப்பதில் மிகுந்த கவனமா பார்த்துப்பீங்க உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய பேச்சு உங்களுடைய நடவடிக்கை எதுவுமே வந்துட்டு குடும்பத்துடைய கௌரவத்தை பாதிக்கூடாது முக்கியமா வீட்டுல இருக்கிறவங்களும் சரி ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அரண் அமைச்சு வீட்டோட கௌரவத்தை காப்பதில்ல உசுருக்கு மேல பாத்துட்டு இருப்பீங்க அழகிய தேக அமைப்பு பெற்று இருப்பீங்க நீங்க சிரிச்சீங்க அப்படின்னா கணத்துல குளி விழும் மற்றவங்களை வசீகரிக்கிற தோற்றத்தோட பிறந்திருக்கிறதுனால முன்னாடி சொன்ன மாதிரிதான் பெரும் கூட்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கும் பால் தொடர்புடைய இனிப்பு வகையில அதிகமா விரும்பி சாப்பிடுவீங்க பிறவிலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வீக பக்தி அதிகமா இருக்கும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீங்க பாக்கெட்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் கூட சரி ஐயோ நம்ம பணமாச்சே நம்ம எப்படி இது நமக்கு திரும்ப கிடைக்கும் நம்ம உழைச்சு சம்பாதிச்சோம் இதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க தோணுச்சா அப்பயே தூக்கி கொடுத்துட்டு வந்துட்டே இருப்பாங்க அதே மாதிரி நான் உனக்கு உதவி செஞ்சேன் எனக்கு நன்றியோட இருக்கணும் இந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது ரொம்ப அற்புதமான குணம் கிடைச்சவங்க பொதுவாகவே இந்த அஸ்வின் நட்சத்திரம் நான்கு பாதமே ஹீரோக்கள் கடவுளுடைய அம்சத்துல பிறந்த இவங்க இறக்க குணம் கிடைச்சவங்க நல்லது கெட்டது நியாய தர்மம் இது எல்லாத்தையும் கடைபிடிச்சது அதாவது ஒரு கடவுள் வந்துட்டு படிக்கிறார் ஒரு உயிரை அப்படின்னாக்க எந்தெந்த குணாதிசயங்கள் வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு இருக்கணும் கடவுள் எதை வந்து விரும்புவாரோ அது எல்லாத்தையும் தனக்குள்ள வச்சுக்கிட்டு பிறந்தவங்க தான் அந்த அஸ்வி நட்சத்திர பிறந்தவங்க முக்கியமா அந்த அஸ்வின் நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னாக்கா வாழ்நாள் முழுக்கவே முருகப்பெருமான் விநாயக பெருமான் மகாவிஷ்ணுவ வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான் சனிக்கிழமைகள்ல விநாயக பெருமான் அதே சனிக்கிழமைல மகாவிஷ்ணு இந்த மூன்று பேரையும் வாழ்நாள் முழுக்க கெட்டியா பிடிச்சுக்கோங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரப்போ நீங்க நல்லவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பொதுவா நமக்கு ஒரு இது நான் நல்லவனா இருக்கிறதனால தான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு நினைப்பீங்க இல்லையா அதெல்லாம் இனி வந்து வராது நாசுக்கான விஷயம் உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாது சூட்சமான கடவுள் உங்களுக்கு இவங்கதான் இவங்க மூணு பேரும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க இந்த மூன்று தெய்வங்களுடைய மட்டும் மட்டும்தான் உங்களை வந்து காத்தறலும் நீங்க அணிய வேண்டிய நவரத்னம்னு கேட்டீங்கனாக்க பவளம் பயன்படுத்துறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் உங்களை வந்துட்டு நெருங்காது உங்களுக்கு வந்து எதிர்மறை எண்ணங்கள் தோன்றாம பாத்துக்கிறதுக்கு இந்த பவளம் வந்துட்டு உதவி செய்யும் முக்கியமா அந்த அஸ்வின் நட்சத்திரக்காரங்க வேல் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க ஒரு குட்டியா ஒரு பாக்கெட் சைஸ்ல வேல் செஞ்சது வந்து எப்போ உங்க கூட வச்சுக்கிறது ரொம்ப நல்லது இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பச்சை குத்துற பழக்கம் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த வேலை வந்துட்டு கைகள்ல பச்சை குத்திக்கிறது உங்களுக்கு சிறப்புதான் கோயிலுக்கு போகணும்னு கேட்டீங்கன்னா நீங்க வழிபட வேண்டிய தளம் வைதீஸ்வரன் கோயில் சென்று வழிபாடு செய்ய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் மறையும் ஒரு வெளிச்சமான பாதை பிறக்கும் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி இந்த அஸ்வின் நட்சத்திரம் அப்படின்னாவே ரொம்பவே சாமர்த்தியசாலிங்க தான் நான் ஒவ்வொன்றும் விளக்கமா சொல்லியிருக்கிறேன் உங்களை பத்தின குணாதிசயங்கள் நம்ம சொல்றதுக்கு என்ன சொல்றது அதுக்கே நாங்க தனியா படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் உங்களை ஆராய்ச்சி பண்றதுக்கு நாங்க பல நாட்கள் வந்துட்டு செலவு செய்யும் ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு அதீத புத்திசாலிங்க நீங்க இந்த வீடியோ பதிய பாக்குறப்பவே வந்துட்டு ஆஹ் எங்களுக்கெல்லாம் தெரியும் நீ என்ன சொல்றது இப்படி கூட யோசிப்பாங்க அதுக்கு நம்ம தப்பு சொல்ல முடியாது ஏன்னா என்னை பத்தி எனக்கு தெரியும் நீ நான் சொல்றதுன்னு கூட யோசிப்பாங்க பட் இவங்களை பத்தி நம்ம பேசுறப்போ கொஞ்சம் வந்துட்டு அவங்களுக்கு சந்தோஷமாவும் இருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவை கேட்குறப்போ இவ்வளோ குணாதிசயங்கள் இருந்தும் நம்மையே இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோன்னு ஒரு விஷயம் தோணும் இல்லையா அது சரி செய்யறதுக்கு தான் முருகப்பெருமான் விநாயக பெருமான் மகாவிஷ்ணு இவங்க மூன்று பேருடைய வழிபாடு நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு கஷ்டங்களுக்கு பதில் சொல்லும் காலம் நல்ல காலமா பிறக்க போகுது அந்த வீடியோ பதிய பாக்குறதுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சுன்றதான் அர்த்தம் புரியுதுங்களா நாளும் பொழுதும் உங்களுக்காக நீங்க வசப்படுத்தி கொள்ள கடவுள் துணை வருவாருன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்மளுடைய வாராகி அம்மன் ராசி பலன் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் நல்லதே நடக்கும்